யாருக்காகவும் எந்த நிலையும் மாற்றிக்கொள்ளாமல் தனது நிலை என்னவென்று புரிந்து செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கும் இவங்க தலை வணங்க மாட்டாங்க. ஏழைன்றதுனாலே அலட்சியப்படுத்த மாட்டாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு மனிதத்தன்மையை அதிகம் உள்ளவர்கள். இவங்க மனுஷத்தன்மையோடு நடந்துக்குவாங்க. மக்களை மக்களாக புரிஞ்சுக்கணும், மனுஷங்களை மனுஷங்களாக இருக்கணும். எப்பையும் எந்த இடத்திலும் மற்றவர்களை நாம் எப்பொழுதும் புண்படுத்தக்கூடாதுங்கிறதுல தெளிவான சிந்தனை உடையவர்கள். இந்த சிந்தனை தான் இவங்களுக்கு இன்னும் பலமாக இருந்தது காரணம் கூட. இவங்க வாழ்க்கையில் பெரும்பாலானவர்கள் இவங்களுக்கு நட்பு அதிகமாக இருக்கும், உறவு அதிகமாக இருந்திருக்கும். தனிமைன்றது இவங்களுக்கு அதிகமாக கிடையாதுங்க. முடிந்த வரைக்கும் எல்லோருடனும் இப்பொழுதும் எல்லோருடனும் சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா மிதுன ராசி. இல்லைங்க, நான்லாம் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிட்டேங்க, தனியாக இருக்கேங்க அப்படின்னு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க. அது இப்போ தற்காலிக பிரிவை நீங்கள் பிரிவுனே எடுத்துக்க முடியாது. இவ்வளோ நாளாக சேர்ந்து தான் இருந்திருப்பீங்க. ஏதோ இப்போ சின்ன சின்ன மன சங்கடம், மன கஷ்டம், ஒரு தனிமையாக இருக்கணும்னு நினச்சது தனிமைப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. இல்லை அவங்களா உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இது நிலையானது கிடையாது. மறுபடியும் உங்களை அரவணைத்து செல்வார்கள், இல்லைன்னா நீங்கள் அவங்கள அரவணைத்து போவீங்க. அப்படிப்பட்ட குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் நீங்கள். இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு வரக்கூடிய காலத்தில் எதை மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. உங்களுக்கு இனி எல்லா விதத்திலும் மாற்றங்கள் தான். பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிரும். என்ன, குரு கொஞ்சம் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது சில சமயங்களில் நீங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உடல் பாதிப்பு ஏற்படுற மாதிரி ஒரு பயம் வரும், பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். மிச்சப்படி உங்களுக்கு தொழிலா வளர்ச்சி நல்லா இருக்குது, பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குது. பொருளாதாரம்லாம் ஏற்கனவே இருந்ததை விட பல மடங்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். வேலையில் எங்கே வேலைக்கு போனாலும் சிறப்பாக இருப்பீங்க, சிந்திச்சு செயல்படுவீங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. நஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் குரு பகவான் கொடுக்குறாரு. என்ன இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம், உடம்பு ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டில் வந்து குடும்பத்துக்குள்ள வாக்குவாதங்கள், இதை மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் தவிர்ப்பதற்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், வேறு வழி இல்லை. ஏங்க அவங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க, என்னையே விட்டு கொடுக்க சொல்றீங்களே அப்படின்றீங்களா? நீங்கள் தானேங்க குடும்ப உறவுகளுக்கு அன்புக்கெல்லாம் அடிமையாக இருக்கீங்க. மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் தான் எல்லாத்தையும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் எல்லோரும் என்னுடன் இருக்கணும்னு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது சில இடங்களில் விட்டு கொடுங்க, உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ அதில் ஒரு பங்கு மற்றவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்களா? அவங்க பேரில் அன்பு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்களை பிடிக்கலன்னு யாரும் சொல்ல போகிறதே கிடையாது. இப்போ வரைக்குமே யாருமே உங்களை பிடிக்கலன்னா சொல்ல மாட்டாங்க. என்ன நீங்கள் கொடுக்கலன்னா கோபம் வரும், செய்யலைன்னா கோபம் வரும், அந்த மாதிரியான கோபம் தான் இருக்குமே கோசரம் உங்களை பிடிக்கலன்னு யாருமே இன்றைய வரைக்கும் சொன்னது கிடையாது. இது உறுதியான உண்மை. இது மிதுன ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே அதே தான். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட சண்டை போட்டுக்குவீங்க. ஆனால் மிதுன ராசிக்காரர்களின் ஹஸ்பண்டாக இருந்தால் கூட என் ஒய்ஃபை எனக்கு பிடிக்காமலாம் கிடையாதுங்க, ஆனால் அவங்க நான் சொன்னதை கேட்க மாட்டுறாங்க, அது ஒரு கோபம் அவ்வளோதாங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, அவர் நல்லவருங்க, எல்லா விதத்துலையும் எல்லாம் செய்வாருங்க, என்ன ஒரு சின்னதாக கோவப்படுவாருங்க, அதுதாங்க எனக்கு சங்கடத்தை ஏற்படுத்துது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்யோன்யம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்துட்டீங்க. உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, உங்கள் தேவைகளை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. முதல்ல உங்களுக்கு என்ன தேவை, எதை செய்தால் எது கிடைக்கும் நமக்கு அப்படிங்கிறதுல தெளிவு கிடைச்சிருக்கு இப்போ உங்களுக்கு. அதே போல் நிறைய இடத்துல புத்திசாலியாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்களோட வேலை எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும், தெளிவாக செய்வீங்க. ஏன்னா மி மிதுன ராசிக்கு வந்து புதன் பகவான் ராசிநாதன் இல்லையா, அதனால் வேலைகளில் எல்லாம் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். இருந்தாலும் உங்களை எப்படியாவது மட்டம் தட்டணும், குறை சொல்லணுன்ட்டு யாராவது ஒரு சிலவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அது வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பேர் இது இந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதுவே கூட இப்போ கொஞ்சம் மாறும். சரி, நாமளும் எல்லாம் சொல்லி பார்க்குறோம், ஆனால் அவங்க வேலையில் அவங்க கரெக்டாக இருக்கிறாங்கப்பா, ஏன் நாம் போய் அவங்க மனசை கஷ்டப்படுத்தணும்? நிறைய பேர் உங்களை விட்டு நியாயமாக விலகிடுவாங்க. இதையெல்லாம் இப்போ உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அதே போல் செய்யும் வேலையில் நீங்கள் தெளிவாக செய்தாலும் வேலை சுமை கொஞ்சம் இப்போ அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. ஃபாஸ்ட்டாக செய்கிறேன்ட்டு அந்த வேலையை கெடுக்கவும் வேண்டாம், ரொம்ப நிதானமாக செய்கிறேன்னு ரொம்ப உழைக்கவும் வேணாம். ஓரளவுக்கு ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, மாறுதல் ஏற்படும். சில காலங்கள் நமக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், இதை தவிர்க்க முடியாது, பார்த்துக்கோங்க. நிதானம் ரொம்ப முக்கியமான இடத்துல இப்போ இருக்கிறீங்க நீங்கள். அதே போல் வேலை செய்யும் பொழுது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, இப்போ உங்களுக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா வேலையை வந்து பாதியிலே நிறுத்துகிற அளவுக்கு பிரச்சனைகள் கொடுக்கவும் ஆட்கள் இருப்பாங்க. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை நீங்கள் தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாலும் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களே ஒழுங்காக வேலை செய்யாமல் பாதியில் லீவ் போட்டு போகிறது, இல்லை வேலையை விட்டு போகிறேன்னு சொல்கிறது, இது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை மனசளவுலையும் சரி பொருளாதார ரீதியாகவும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான அமைப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. வேலை செய்கிற ஆட்கள் கிட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
எதுவும் பேசிடாதீங்க. ஒரு சில சில சமயங்களில் நாம் முடிவெடுக்கிறது தான் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவங்க ம கொஞ்சம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அமைதியாக போயிடுவாங்க. நீங்கள் திட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்க பாதியில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு தான் இழப்பு ஏற்படும். புதுசாக ஆள் வரணும், அதுக்கப்புறம் அதை சேர்த்து அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் பிரச்சனைகளை தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குதுங்க, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் இப்போ முதலீடு போடலாமா, அதிகமான முதலீடு போடலாமான்னா இப்போ போடாதீங்க. ஏற்கனவே இருக்கிறத பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ முதலீடு போடும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது சில இடங்களில் வியாபாரம் நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சில சமயங்கள் அப்படியே மந்த நிலையிலேயே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இதில் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் இப்போ அப்படியே இருக்கிறத அப்படியே கொண்டுட்டு போங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை பண்ணி தான் பாருங்களேன். கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாம் மாறிடும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி செஞ்சாதான் செஞ்சதெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்சம் காலம் கழித்து செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா செய்வீங்க, சூப்பராக செய்வீங்க. அந்த மாற்றத்தை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பற்றி தப்பான தகவல்களையோ புரளியோ பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதற்கும் இடம் கொடுக்காதீங்க. அதையும் மீறி அவங்க பேசுகிறாங்கன்னா மற்றவங்க நம்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இடம் கொடுத்து அதன்படி செ கொஞ்சம் அப்படி கொஞ்சம் உள்ளே வந்துட்டால் கூட நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை பற்றி தகாத வார்த்தைகளை சொல்லுவாங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி விடுவாங்க. உங்களை பற்றி தப்பான தகவலை சொல்லுவாங்க, சந்தேகப்பட வைப்பாங்க. இதையெல்லாம் இப்போ ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்க தான் செய்யும். நாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும், அவ்வளோதான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படக்கூடிய உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். நீங்கள் அது சாதாரணமாக போயிட்டு எதாவது பேசியிருந்தால் கூட அதை பற்றி தப்பாக பேசி அது பெரிய பிரச்சனையில் கொண்டுட்டு வந்து விட்டுட்டு உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அப்படித்தான், கூட இருக்கிறவங்க உங்கள் பேரில் பொறாமையில் தான் இருக்காங்க. இன்னைய வரைக்கும் உங்கள் வளர்ச்சி அவங்களால தாங்கிக்க முடியல. எப்போ நீங்கள் கீழே விழுவீங்க, எப்போ உங்களை அசிங்கப்படுத்தலாங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல் யாரையும் எதிரியாக நினைத்து யாருடனும் பழகாதீங்க. அப்படி செய்ய போகிறவங்க கிடையாது. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கால நேரத்துக்கு ஏதோ ஒரு எதிரி போல் நீங்கள் யாருக்கிட்டேயும் அவாய்ட் பண்ணாதீங்க. முடிந்த வரைக்கும் அரவணைச்சு போங்க. கொஞ்சம் பேசி சகஜமாக சிரித்த முகத்தோடு பேசிட்டு போயிடுங்க. ஏன்னா வார்த்தைகளை விடும் பொழுது ஜாக்கிரதையாக விடுங்க. அது வந்து நீங்கள் சாதாரணமாக சொன்ன விஷயமாக இருந்தாலும் அது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கலவரத்தை ஏற்படுத்திடும், மனசுக்குள்ளே உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் தெளிவாக ஒரு அமைதியாக பேசுங்க, சிரித்த முகத்தோடு இருங்க. சில இடங்களில் அமைதியாக இருப்பது உங்கள் விருப்பம் போல வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். சனி பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இருக்குது. தொழில் ஏதாவது உங்களுக்கு தெரிந்ததாக இருக்கக்கூடிய தொழிலாக இருந்தால் புதிய தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம். ஒரு சிலவங்க வெளிநாட்டு பயணத்துக்கு நான் போகலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக போகலாம்.
தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் போயிட்டு நீங்கள் வேலை வியாபாரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றம் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளோட தாய் தகப்பனாக தான் நீங்கள்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட பிளஸ்ஸிங் எப்பயும், ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுமே ஒரு நல்லது இருக்கும் இல்லையா? அந்த நல்லதெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு பிளஸ்ஸிங்காக போய் சேருதுங்க. நீங்கள் செய்யும் அத்தனை நல்லதுமே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையாக விளையும். சனி பகவான் அதை தான் கொடுக்குறார். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லை, அதுக்கடுத்த வரக்கூடிய தலைமுறைக்கும் சேர்த்து தான் நீங்கள் புண்ணியத்தை சேர்த்து வச்சிட்ருக்கீங்க. நீங்கள் பத்து ரூபா செலவு பண்ணுறன்றதை நீங்கள் என்றைக்குமே நினச்சி பார்க்கவே மாட்டீங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், நிறைய கோவில்களுக்கு பண்ணியிருக்கலாம், நிறைய ஏழை மாணவர்களுக்கு பண்ணியிருக்கலாம், ஊனமுற்றவர்களுக்கு பண்ணியிருக்கலாம், சாதாரணமாக ரோட்டில் வந்து உங்ககிட்ட ஏதாவது உதவின்னு கேட்டால் கூட செஞ்சுருக்கலாம். அது எல்லாமே ஒரு புண்ணியமாக கணக்கெடுத்துக்கொண்டு இப்போ சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையறதுக்கு இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். சனி பகவான் பக்கபலமாக இருக்கிறதுக்கு காரணம் தான். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் புண்ணியமே பண்ணதில்லைங்க, நான் எங்கெங்க புண்ணியம் பண்ண, ஒன்றுமே செய்யலைங்க, நீங்கள் இப்படிலாம் சொல்லி என்னை ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க, நான் எதுவுமே செய்யலையே, எனக்கு எப்படிங்க நல்லது நடக்கும்னு ஒரு சிலவங்க பயப்படுறீங்க. நிச்சயமாக உங்களையும் அறியாமல் எல்லோருமே ஏதோ ஒரு இடத்துல தவறும் செய்வோமோ நல்லதும் செஞ்சுருப்போங்க. அதை புரிஞ்சுக்கணும். நான் யாருக்குமே இது வரைக்கும் ஒரு நல்லதே பண்ணதில்லைன்னு நீங்களாம் நினைக்கிறீங்க. அது எப்படிங்க யாரையுமே எதுவுமே செய்யாமல் எந்த கெடுதலுமே நீங்கள் செய்யாமல் விட்டிருந்தா கூட அதுவும் ஒரு நல்லது தாங்க. மனதளவில் யாருக்கும் எந்த கஷ்டமும் நட நடக்கக்கூடாது, இல்லை என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அதுவும் ஒரு புண்ணியம்தான். இந்த புண்ணியம் எல்லாமே வந்தாலே போதுங்க. செஞ்சு தான் புண்ணியம் கிடைக்கணும், கோவிலுக்கு செஞ்சு புண்ணியம், மற்றவங்களுக்கு செஞ்சு புண்ணியம் அதெல்லாம் கிடையாதுங்க. மனசளவில் சுத்தமாக இருந்துக்கிட்டு மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புண்ணியம் வந்து சேர்ந்துருங்க. அதனால் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. நல்ல வாய்ப்பு இது. இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. ஜென்ம குருவாக இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குன்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. உடம்பை மட்டும் பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் வர மாதிரி டென்ஷன் ஆகிறது, தலை சுற்றுறது, நிறைய பேருக்கு பெண்களுக்கெல்லாம் முடி கொட்டும். காரணமே இல்லாமல் முடி கொட்டும். என்ன ரீசன்னே புரியாது. நீங்கள் டாக்டரை போய் பார்த்தாலும் அவர் ஆயிரத்தெட்டு மருந்து எழுதி கொடுத்தாலும் அது சரியாகாது. ஆனால் அதுவாக கொஞ்சம் நல்லா சரியாகும். கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் போன பிறகு அந்த பிரச்சனைலாம் தீரும். ஆனால் அது வரைக்கும் இதெல்லாமே உங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தும். முடி கொட்டும் பொழுது சாதாரணமாக இருக்காது, அப்படியே கொத்து கொத்தாக போகிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்குள்ள பலகீனம் ஏற்படும். அதனால் இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, சரியாக போயிடும். கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, நல்ல உணவு எடுத்துக்கோங்க. டென்ஷனை குறைச்சாலே முடி கொட்டாதுங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறவங்க தெளிவாக இருக்கணும். எப்பயுமே டென்ஷனாக இருந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு எரிச்சலாக இருக்குன்றவங்களுக்கு முடி கொட்ட தான் செய்யும், சரியாயிடும். அதே போல் ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளால் பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
கூட இருப்பாங்க, நண்பனாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், அவங்க கூட அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. இந்த ரத்த உறவுகள் பங்காளி வழியாக இருக்கலாம், சித்தப்பா பிள்ளைங்க, சின்ன தாத்தா உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பேரில் வந்து தேவையில்லாத எரிச்சலை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க, சங்கடம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மனைவி வழி உறவுகள் கூட சிலருக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் மனைவி சரி பண்ணிக்குவாங்க, அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு டென்ஷன் ஏறும். அதனால் உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் சண்டைக்கு போவீங்கன்னா அதை சரி பண்ணுறவங்களும் அவங்க தான். அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் புரிஞ்சு சிலர் நடந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குது. சரியான அமைப்பு தாங்க, தப்பு கிடையாது. சின்ன சின்ன வழக்கு பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானம் தேவை. செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வழிபாடு பண்ணுங்க, கூடிய விரைவில் மாற்றம் வந்துடும். முருகர் வழிபாடு சிறப்புங்க உங்களுக்கு. செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாம். அதே போல் சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. காலம் முழுக்கவே போகலாம். நீங்கள் இப்போ குறிப்பிட்ட காலம்தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போங்க, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் மாற்றம் உங்களுக்கே புரியும். தெள்ள தெளிவாக இருப்பீங்க, சிறந்து விளங்குவீங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, புத்திசாலித்தனத்துலேயும் சரி, தேஜஸாக இருப்பீங்க. பார்க்கும் பொழுதே உங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு தோணும், இவங்க ஏதோ சாதாரணமாக தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் பார்க்கும்பொழுது ஏதோ பெரிய ஆளாக இருப்பாங்க போல இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட செயல்பாடுகள், சிந்தனைகள், உடம்பு தோற்றம் இதெல்லாம் இருக்கும். அதனால் வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்குதுங்க. அது சரியாக பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே உட்காந்து பேசி முடிவு பண்ணுங்கள். ஒரு நல்ல விசேஷங்கள் நிறைய நடப்பதற்கான காலங்கள் இருக்குது. சுப விரய செலவெல்லாம் இருக்குது. அதனால் பேசி முடிவு பண்ணி தெளிவாக இருங்க. தன்னால் முடிவு எடுத்துக்கலாம், தன்னிச்சையாக செஞ்சுக்கலான்னு பொழுது தான் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். தெளிவாக முடிவு எடுத்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவனோட அனுகிரகம் முழுசாக இருக்குது. நிதானமாக மட்டும் செயல்படுங்க. கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு அமைதியாக இருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க.